என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்றேன் நான் சாப்பிட முடியுமா நான் அடிச்சு மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்க இந்த பணத்தை வாங்க என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் நான் அரசியல் பண்ணுவேன் நான் டீசல் போடுவேன் எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவற நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சனா தண்ணியை நான் பால் படுத்தினா மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறதுக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லைன்னா நீங்கள் செய்வதில் இதுதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால் அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் செய்கிறேன் என்ன தவறு அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்காந்துருக்க முடியுமாண்ணா ஆனால் பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணே இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனால் இதனால மாசு பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டேன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழிலில் தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிட்றவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னென்ன நியாயம் நான் என்ன சாராய கம்பெனி என்னை நடத்துகிறேன் சாராய கம்பெனி என்னை நடத்துகிறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இங்கே வீட்டில் டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வராங்க எனக்கு இன்னைக்கு ரூபாய் செலவுண்ணா இன்னைக்கு இப்போ ஃப்ளைட்டை பிடிச்சி நான் கோவாக்கு போகணும் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லட்சுமதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் அறுபதாயிரரூபா ஆகும் யார் என்ன கொடுப்பா கட்சியிலேருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியிலேருந்து வாங்கியது கிடையாது இன்னைக்கு கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போகிறேன் பணம் யார் கொடுப்பாங்கண்ணா யார் கொடுப்பாங்க ரோட்டில் வந்து பிச்சை இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சு தான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கேருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்கள் புரிஞ்சுக்கண்ணா இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில் வேலை செய்தாலும் கூட இங்கே வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயம் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க மாதம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல அதை போய் உங்கள் பாக்கெட்டில் பிடுங்கறனா தவறான நபர்கிட்ட கை நீட்டுறனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக அதை வாழுவேன் பெருமையாக தொழில் செய்வேன் பெருமையாக அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு உள்ளே நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க அதுல வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன வலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்களவுக்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீத ஃபவுண்டேஷனும் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டி கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேறியா வீட்டில் உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்கங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறாகும் ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்விதான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கானே அந்த மாதிரி நான் முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு கையில் கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது இருந்து வருது அவருக்கு டி ஆர் பால அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டிஆர் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேரில் அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாரா ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனால் சைதாப்பேட்டையில் இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கலான்னு பார்த்தா எஸ்கே ஓடிட்டாரு வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்ணுறேன்னா அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன் என்னால் யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்கள் கை நீட்டி காட்டுங்க அண்ணா உங்களால் ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண்புழுவுக்கு உபத்தரம் மண்புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் அப்போ என்னால் யாருக்கு உபத்திரம் வரும்